koppiyam உண்மையும் பின்னணியும்.
தூத்துக்குடியில் பள்ளி மாணவிகளை விளையாட்டுப் போட்டிக்காக அழைத்து சென்ற உடற்கல்வி ஆசிரியரை மாணவிகளுக்கு கட்டாயப்படுத்தி மது கொடுத்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு பள்ளிகளில் ஆசிரிய பெருமக்களாலே மாணவ செல்வங்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வரும் சம்பவங்கள் சமூகத்தில் சர்வசாதாரணமாகி வருவது ஆசிரியர்களுக்குண்டான இலக்கணத்தையே மாற்றி வருகிறது. கடந்த சில காலமாகவே பள்ளிகளில் இது தொடர்கதையாகி வருவது பெற்றோர்களை பெரிதும் அச்சத்திலும் கவலையிலும் ஆழ்த்தியுள்ளது. கிருஷ்ணகிரி போலி என்சிசி ஆசிரியரின் பாலியல் சீண்டல் சம்பவத்தை தொடர்ந்து மேலும் சில பாலியல் சீண்டல் சம்பவங்கள் அதிர வைத்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் அந்த பள்ளியின் ஆசிரியராலேயே பள்ளி மாணவிகள் மது குடிக்க வைக்கப்பட்டு பாலியல் சீண்டலுக்கு ஆளாகியிருக்கும் சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆம், தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரத்தில் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதற்காக மாவட்டத்தின் பல பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். அப்படித்தான் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் இயங்கி வரும் ஒரு தனியார் பள்ளியில் இருந்தும் சில மாணவிகளை மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதற்காக அந்த பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியரான பொன்சிங் என்பவர் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் போட்டிகள் முடிந்து அடுத்த நாள் மாணவிகள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் ஆகியோர் பள்ளிக்கு வந்த நிலையில் பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் ஏதோ ஒருவித சலசலப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் விளையாட்டுப் போட்டிக்கு சென்று வந்த மாணவிகளின் பெற்றோர் திடீரென பள்ளியை முற்றுகையிட்டு உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங்கை கைது செய்ய வேண்டுமென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியதோடு என்ன நடந்தது என்று பலருக்கும் தெரியாத நிலையில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அங்கு வந்து சேர்ந்தனர். இதனையடுத்து பள்ளியில் ஏற்பட்ட குழப்பத்திற்கும் போராட்டத்தை அடுத்து காவல்துறையினரும் வந்து நடத்திய விசாரணையின் போதுதான் விளையாட்டுப் போட்டிக்கு சென்ற மாணவிகளிடம் உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அதிர்ச்சி தகவல் வெளிச்சத்திற்கு வந்தது.
ஒரு ஆசிரியராக மற்ற ஆசிரியர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரு கருத்து என்னென்னு சொன்னாக்கா, முதல்ல வந்து இந்த ஆசிரியர் தொழிலை வந்து நம்ம முழுமையாக நேசிக்கணும். நம்ம வந்துட்டு ரொம்ப டெடிகேட்டிவாக வேலை செய்யணும், உண்மையாக வேலை செய்யணும். இது ரொம்ப அவசியம்.
நிறைய விதமான காரியங்கள் நம்மளை சுற்றி நடக்கிறத பார்க்கும்போது இன்றைக்கி ஆண்கள் வந்து நிறைய பள்ளியில், தனியார் பள்ளியில் வேலை செய்ய முடியாத ஒரு நிலமை ஒரு நாளில் ஏற்படும். அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஆண்கள் மீதான நம்பிக்கை வந்துட்டு இழந்து போகிற அளவுக்கு தான் காரியங்கள் இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னு சொன்னாக்கா, நாம் நம்மளுடைய வேலையை உணர்ந்து உண்மையாக செய்யணும். அதே போல் குழந்தைங்கள மதித்து நம்ம காரியங்கள் செய்யணும். இதை தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாத்துக்கும் மேலாக ஒரு பிடி டீச்சர் வந்துட்டு பசங்கக்கிட்ட நல்லா மிங்கிள் ஆக முடியும், அவங்களால ரொம்ப ஃபெமிலியராக இருக்க முடியும். அந்த ஒரு காரியத்தை மட்டும் நம்ம அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு பசங்களை மிஸ்யூஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. ஸோ அவங்களுக்கு நம்ம ஆசிரியருங்கிற ஒரு அறிமுகத்தை காட்டிலும் அவங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாவலராக இருக் இருந்த அந்த ஒரு மென்டாலிட்டியோட எல்லா துறையும், உடற்கல்வித்துறை மட்டும் நான் சொல்ல வரல, எல்லா துறையில் உள்ள ஆண் ஆசிரியர்கள் வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு மனசோட வேலை செஞ்சால் அது ரொம்ப நல்லது. அது அதுதான் இந்த காலகட்டத்தில் தேவையாக இருக்குது. ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால நிறைய நல்லவர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம போயிடும். அவங்க அநேக நிறைய பசங்களை வந்துட்டு ட்ரெயின் பண்ணி அவங்கள வாழ்க்கையில் நிறைய சாதிப்பு சாதனை பண்ணுறதுக்கு ஒரு தடையாக இந்த காரியம் வந்துடும். அதனால் வந்துட்டு நல்ல ஆசிரியர்கள் வந்துட்டு அடையாளம் காணப்படாமல் போயிடுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே வழி, ஆண் ஆசிரியர்கள் குறிப்பாக வந்து அவர்களுடைய வேலையை உணர்ந்து பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது.
கிருஷ்ணகிரியில் என்சிசி கேம்ப் அப்படிங்கிற பேரில் போலி என்சிசி ஆசிரியர் மாணவிகள்கிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது. திருச்சி மேலப்புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி வரக்கூடிய தனியார் பள்ளி விடுதியில் மருத்துவ சோதனை அப்படிங்கிற பேரில் ஒரு மருத்துவரை மாணவிகளிடம் செய்த சேட்டைக்கு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்த மருத்துவரின் தாயாரை துணை போன சம்பவங்கள்லாம் ஏற்படுத்தி அதிர்ச்சிக்கு மத்தியில் உடன்குடியில் இப்போது உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் மாணவிகளிடம் நடத்திய லீலைகளை பற்றி இப்போ பார்க்கலாம்.
மாணவிகளின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஆசிரியர் குறித்து விசாரித்த போது அவருக்கு விடுப்பு அளிக்கப்பட்டிருந்ததோடு அவர் தலைமறைவாகி இருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் கோவையில் தலைமறைவாக இருந்த உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங்கை கைது செய்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் பொதுவாகவே பள்ளியில் மாணவிகளிடம் சீண்டல்களில் ஈடுபடும் நபராகவே அடையாளம் காணப்பட்ட பொன்சிங் திட்டமிட்டே மாணவிகளை விளையாட்டுப் போட்டிக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு பள்ளியிலேயே அறைகள் ஒதுக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் வேண்டுமென்றே தனியார் தங்கும் விடுதியில் அறைகளை எடுத்து மாணவிகளை பெண் ஆசிரியர்கள் துணையின்றி தங்க வைத்துள்ளார் பொன்சிங். அதன் அடுத்த கட்டமாக முன்னாள் மாணவனின் துணையுடன் மது வாங்கி வந்த பொன்சிங் இரண்டு மாணவிகளை மட்டும் தனியாக ஒரு அறையில் தங்க வைத்தும் அவர்களுக்கு கட்டாயப்படுத்தி மதுவையும் கொடுத்துள்ளனர்.
பின்னர் அவர்கள் அடுத்த நாள் கண்விழித்து பார்த்தபோதுதான் அவர்களுடைய ஆடைகள் களைந்து இருந்ததோடு தாங்கள் பாலியல் அத்துமீறலுக்கு ஆளாகி இருப்பதையும் உணர்ந்துள்ளனர். இதனையடுத்தே அவர்கள் நடந்த சம்பவம் குறித்து பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் தெரியப்படுத்திய நிலையில் நடந்த சம்பவத்தை மூடி மறைக்கும் விதமாக செயல்பட்ட அந்த பள்ளியின் தாளாளர் சையது அகமது மற்றும் பள்ளி முதல்வர் சார்லஸ் வீட்லி ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்த திருச்செந்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது இருவருக்கும் நெஞ்சுவலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இருவரும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு நேரடியாக வந்த தூத்துக்குடி மாவட்ட போக்சோ நீதிமன்ற நீதிபதி கைது செய்யப்பட்ட இருவரின் உடல்நிலை குறித்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அவர்கள் இருவருக்கும் ஜாமீன் வழங்கி அவர்களை விடுவித்த நிலையில் கைதான உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தூத்துக்குடி மாவட்ட போக்சோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் பொன்சிங்கை பதினைந்து நாட்கள் பேரூரணி சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் மேற்கொண்டு பள்ளி மாணவிகள் வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டுள்ளார்களா என்றும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நாளில் வந்துட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்துட்டு பசங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நாங்கள் எங்கள் ஸ்கூல்ஸில் வந்துட்டு எப்படி நாங்கள் பண்ணுறோன்னு சொன்னாக்கா, பர்டிகுலராக கேர்ள்ஸை கூப்பிட்டு போகும்போது நாங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணுறோம். பேரண்ட்ஸோட நாலேஜ் இல்லாமல் நாங்கள் அவங்களை கூப்பிட்டு போகிறது கிடையாது, ஃபஸ்ட்டு விஷயம். அட் the same time தேவை இருந்துச்சுனாக்கா நாங்கள் வந்துட்டு பேரண்ட்டுங்களையும் கூட வந்து அக்கம்பனி பண்ணுறோம். அதாவது பர்டிகுலராக கேர்ள்ஸை கூப்பிட்டு போகும்போது பேரண்ட்ஸு விருப்பப்பட்டாங்கனாக்கா பேரண்ட்ஸும் கூட வரலாம், அவங்க கூட தங்கலாம். அவங்க அவங்களுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கு நாங்கள் வந்துட்டு அதை சப்போர்ட் பண்ணுறோம். இப்படி தான் இது வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுதான் வழிமுறையும் கூட. முதல்ல ஒரு கேர்ள்ஸ் வந்துட்டு டீம் கூப்பிட்டு போகிறாங்கன்னும் போது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஒரு கேர்ள் பிடி கூட அக்கம்பனி பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அதே போல் விளையாட்டு எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு உறுதி வேணும். அது உண்மையாக கண்டக்ட் பண்ணுறாங்களா, அது ஸ்கூல்லேருந்து எவ்வளோ தூரம், கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டே பண்ண வேண்டிய அவசியம் இருக்குதா இல்லையா, இதெல்லாமே வந்துட்டு நம்ம பார்க்கணும். இது தெரியாமல் சும்மா பிளைண்டாக வந்துட்டு எப்படி வேணால் போங்க அட்டன் பண்ணுங்க அனுப்பிச்சிடக்கூடாது. ஸோ வர சமுதாயத்தை இதுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால் வந்துட்டு எல்லா விதத்துலேயும் எந்த அளவுக்கு நம்ம பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதை வந்து ஊக்குவிக்கணும். அப்போ தான் இந்த இளைய சமுதாயம் பாதுகாக்கப்படும். நமக்கும் வந்துட்டு ஒரு நல்ல சமுதாயம் உருவாகிறதுக்கு உதவிகரமாக இருக்கும்.
இதுவரைக்கும் பள்ளிகள் நடந்திருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை உத்து நோக்கணும் அப்படின்னா சில ஆசிரியர் பெருமக்கள் மாணவ செல்வங்கிட்ட பாலியல் சீண்டல்கள்கிட்ட ஈடுபடுறது, வரம்பு மீறுறது, தொட்டு சுகம் காண்பது, இப்படி பள்ளிக்கூடத்தை தங்களுடைய பாலியல் இச்சைகளையும் வக்கரங்களையும் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடமா தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்களை நமக்கு சான்று. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.